இமாச்சல பிரதேசத்துல கார் விபத்துல உயிரிழந்த வெற்றி துரைசாமியோட உடல் சென்னை கண்ணம்மாப்பேட்டை மின்மயானத்துல தகனம் செய்யப்பட்டது. உடல் தகனம் செய்யப்பட்டதுக்கு பிறகு பேட்டி கொடுத்த saidaiduraimsay, கிளம்பும் போதே போகாத வெற்றின்னு சொன்ன, இதான்பா கடைசின்னு சொல்லிட்டு போனான். ஆனா இந்த பயணமே கடைசியா இருக்கும்னு நினைக்கலன்னு கண்ணீரோட சொன்னது எல்லாரையும் கலங்க வச்சிருக்கு. சென்னை முன்னாள் மேயர் சைதை துரைசாமியோட மகனான vetriduraisamy சென்ற கார் கடந்த 4ஆம் தேதி இமாச்சல பிரதேசத்துல இருக்க சட்லஜ் நதியில விழுந்து விபத்துக்குள்ளானது. கார் டிரைவர் சடலமா மீட்கப்பட்ட நிலையில உதவியாளர் கோபிநாத் படுகாயங்களோட மீட்கப்பட்டாரு. vetriduraisamy மட்டும் கிடைக்கல. இதனால கடந்த 8 நாட்களா தீவிர தேடுதல் வேட்டை நடந்தது. 8 நாட்களுக்கு பிறகு சட்லஜ் ஆற்றுல vetriduraisamyயோட உடல் மீட்கப்பட்டது. முன்னதா மகனுடைய உடலை கண்டுபிடிச்சு கொடுக்கறவங்களுக்கு 1 கோடி ரூபாய் சன்மானம் தரதா saidaiduraimsay அறிவிச்சிருந்தாரு. இமாச்சல பிரதேசத்துடைய சட்லஜ் ஆற்றுல விபத்து நடந்த இடத்துல இருந்து சில கிலோமீட்டர் தொலைவுல வெற்றியோட உடல் மீட்கப்பட்டது. பாறை கடியில சிக்கியிருந்த உடலை மீட்பு படை வீரர்கள் மீட்டாங்க. இதையடுத்து vetriduraisamyயோட உடல் சென்னைக்கு தனி விமானம் மூலமா கொண்டு வரப்பட்டு சென்னை CIT நகர்ல இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்துல அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. அவருடைய உடலுக்கு சினிமா பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள், பொதுமக்கள்னு ஏராளமானோர் அஞ்சலி செலுத்தினாங்க. vetriduraisamyயோட உடல் தகனம் செய்யப்பட்டதுக்கு அப்புறமா பேசின saidaiduraisamyயோட உரை பலரையும் கண்கலங்க வச்சுது. அருமை மகன், அன்பு மகன் வெற்றி நம்மளை விட்டு பிரிஞ்சது விதியோட விபரீதம்னு நினைக்கிறேன். போக வேண்டான்னு சொன்ன, அப்படி அழுத்தி சொன்னா போகாம இருப்பான். இந்த முறை இது கடைசின்னு சொல்லிட்டு போனான். ஆனா இப்படி அவனுடைய கடைசி பயணமா இது இருக்கும்னு நான் ஒரு காலமும் நினைக்கவே இல்லை. இந்தியா முழுக்க, தமிழகம் முழுக்க ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அரசு பணிகள்ல, அரசு உயர் பதவிகள்ல IAS, IPS, IRS போன்ற அரசு உயர் பதவிகள்ல பணிபுரிகின்ற வாய்ப்பை பெற்ற அனைத்து மகன்களும் மகள்களும் இங்க வந்திருக்காங்க. என்னுடைய ஒரு மகன் போனாலும் எனக்கு பக்கபலமா எனக்கு இன்னும் நிறைய மகன்கள், நிறைய மகள்கள் இருக்காங்க அப்படிங்கிற மன உறுதியோட நான் உங்க எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. சக மனிதனுக்காக வாழணும். ஒரு சமூக நீதிங்கிறது பொருளாதாரத்தால தடைப்பட்டு நின்றுட கூடாதுங்கிறதுக்காக அரசால அங்கீகரிக்கப்பட்ட 239 சாதிகள்ல 170 சாதிகளை சார்ந்தவங்க அரசு பணிகள்ல இருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய 89 சாதியை சேர்ந்தவங்களையும் அரசு பணியில அமர வைக்கணுங்கிறது தான் என்னுடைய ஒரே லட்சியம்னு என்னுடைய மகன் மரணத்துல உறுதி எடுத்துக்கிறேன். மேலும் அதை நோக்கி பயணம் பண்ணி சக மனிதனுக்காக வாழ்ந்து என்னுடைய மனம், என் மகனுடைய ஆன்மா சாந்தி அடைகிற வகையில இந்த சேவைய அர்ப்பணிப்போட செய்வேன்னு சொல்லி எல்லாருக்கும் நன்றி பாராட்டி எனக்கு ஆறுதல் சொன்ன எல்லா உள்ளங்களுக்கும் இந்தியாவுடைய அனைத்து பகுதிகளிலிருந்தும் பல்வேறு பணிகளெல்லாம் விட்டுட்டு இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு எனக்கு ஆறுதல் சொல்ல வந்த என்னுடைய மகன்களுக்கும் மகள்களுக்கும் TNPSC மூலமா வெற்றியாளரா பவனி வரக்கூடிய அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
நான் மனம் கலங்கவே மாட்டேன். காரணம், இத்தனை மகன்களை நான் பெற்றிருக்கேன், அவங்க எல்லாருமே இருக்காங்க. ஆக இன்னும் வலிமையோட சேவையை பிரதானப்படுத்தி என்னுடைய வாழ்க்கைய அமைச்சுக்குவன்னு என் மகனுடைய இறுதி நாள்ல நான் சூளுரைத்து அந்த பாதையில பயணிக்கிறேங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன்னு saidaiduraisamy ரொம்ப உருக்கமா பேசியிருக்காரு.